கோடி கோடியாக கோயில் பணம் கொள்ளை, திமுக அரசுக்கு செக் வைத்த உயர்நீதிமன்றம். எதிர்பாராத தீர்ப்பினால் மாட்டிக்கொண்ட ஸ்டாலின். sekarbabuவின் தில்லாலங்கடி அம்பலத்துக்கு வரப்போகிறது. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் வசூலாகும் பணத்தை எடுத்து பல்வேறு வணிக வளாகங்கள், கல்யாண மண்டபங்களை கட்டி வருகிறார்கள். இதற்கான டெண்டர்களும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருகிறது. ஆனால் கோவில் நிதிகளை கோவில் சம்பந்தப்பட்ட பணிகளுக்கே பயன்படுத்த வேண்டும் என்று சட்ட விதிமுறைகள் உள்ளது. ஆனால் திமுகவோ அது எதையும் கடைபிடிக்காமல் இதுபோன்ற வணிக வளாகங்கள் உள்ளிட்ட கட்டிடங்களை கட்டுவதற்கு தங்களது கட்சியை சேர்ந்தவர்களுக்கு டெண்டர் விட்டு வருகிறார்கள். முன்பெல்லாம் நேரடியாகவே கோவில் பணத்தை கொள்ளையடித்த திமுக இப்போது டெண்டர்கள் என்கிற பெயரை சொல்லி கட்சிக்காரர்களை வைத்து கொள்ளையடித்து வருகிறார்கள். இதை அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu மூலம் செய்து வருகிறார்கள். இப்படி கோவில் பணத்தில் டெண்டர் விடும்போது அதில் குறிப்பிட்ட பணத்தை கட்சி நிதிக்காகவும் கொடுக்க வேண்டும் என்கிற ரகசிய உடன்படிக்கைகளும் உள்ளதாம். ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோவில் உண்டியல் பணம் தமிழக அரசால் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து இப்படி டெண்டர் மூலம் கைப்பற்றி வருகிறது திமுக அரசு. அதன் காரணமாக கோவில் உண்டியல் வருமானத்திலிருந்து 10 கோடி ரூபாய் கைப்பற்றினால் அதில் திமுகவிற்கு சரி பாதி போய்விட வேண்டும் என்கிற உடன்படிக்கை உள்ளதாம். அதற்கு உடன்பாடும் நபர்களுக்கு மட்டுமே இந்த கட்டுமான பணிகள் குறித்த டெண்டர்களை திமுக கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாகவே இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆலய வழிபடுவோர் சங்க தலைவர் மயிலாப்பூரைச் சேர்ந்த டி. ரமேஷ் என்பவர் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் கோவில்களில் பக்தர்களால் செலுத்தப்படக்கூடிய நிதியை கொண்டு வணிக வளாகம் கட்டுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. ஆனால் கோவில் வருமானத்தை கொண்டு இதுபோன்ற வணிக வளாகங்களை கட்டக்கூடாது என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தடை போட்ட நிலையில் உச்சநீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருந்தது. ஆனால் தமிழக அரசு அதை மீறிவிட்டது. தமிழகம் முழுக்க உள்ள பல்வேறு கோவில்களில் வரும் கோடிக்கணக்கான வருமானத்தை எடுத்து இவர்கள் திருமண மண்டபங்கள், கலாச்சார மையங்கள், அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட கட்டிடங்களை கட்டி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசு எந்த சட்டத்திட்டங்களையும் கடைபிடிக்காமல் பல கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு கட்டுமான பணிகளில் சட்டவிரோதமாக ஈடுபட்டு வருகிறது என்று சொல்லி எந்தெந்த கோவில் வருமானத்தை எல்லாம் தமிழக அரசு இந்த டெண்டர்களுக்கு பயன்படுத்தி வருகிறது என்பது குறித்த ஒரு பட்டியலையும் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அதோடு கோவில் உண்டியல் நிதியிலிருந்து கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று தடை விதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி KR Sriram மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது.
அப்போது ஏற்கனவே கோவில் நிதியை திருமண மண்டபம், வணிக வளாகம் போன்ற கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆனால் அதை மீறி தமிழக அரசு கோவில் நிதியில் கட்டிடங்கள் கட்ட டெண்டர் விட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. அதனால் இந்த வழக்கில் அறநிலையத்துறை 2 வாரங்களில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ள நீதிபதி இது குறித்த அடுத்த விசாரணையை ஜூலை 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார். அதோடு தற்போது கோவில் நிதியை கொண்டு நடைபெற்று வரும் கட்டிடங்களின் கட்டுமான பணிகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவு போட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி இதுபோன்று கோவில் நிதியை கொண்டு தமிழகம் முழுக்க தமிழக அரசு சார்பில் எவ்வளவு கட்டிடங்கள் கட்டிவிடப்பட்டுள்ளன, அதற்கு எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி கையகப்படுத்தப்பட்டுள்ளது என்கிற முழு தகவல்களையும் அறநிலையத்துறை அமைச்சகம் பட்டியல் போட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மு.க.ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே கோவில் நிதியை கோவில் சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு பயன்படுத்தாமல் தங்கள் தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக டெண்டர் விடுகிறோம் என்பதன் பெயரில் மிகப்பெரிய அளவில் கொள்ளையடித்து வருவதும் தற்போது வெளியில் லீக் அவுட் ஆகியுள்ளது. அதன் காரணமாகவே இது குறித்த புகார்கள் நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருப்பதை அடுத்து இதன் பின்னணியில் நடக்கும் அனைத்து சீக்ரெட் சம்பவங்களும் வெளிச்சத்துக்கு வர தொடங்கியுள்ளன. அதோடு மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் கோவில் உண்டியல் பணத்தை நேரடியாக கையகப்படுத்த முடியாது என்பதால் அமைச்சர் sekarbabu மூலம் தனது கட்சிக்காரர்களுக்கு டெண்டர் விட்டு அதிலிருந்து பெரும் தொகையை கட்சி நிதியாக கைப்பற்றி வருகிறார். வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்தாவது வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாகவே தற்போது திமுகவுக்கு செக் வைக்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இப்படி கோவில் நிதி விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் வரை சென்று விட்டதோடு நீதிபதி கணக்கு வழக்குகளை கேட்டுவிட்டதால் திமுக வட்டாரம் கடும் கலவரம் அடைந்திருக்கிறது. இதன் மூலம் அமைச்சர் sekarbabuவின் அனைத்து தில்லாலங்கடி வேலைகளும் அம்பலத்துக்கு வரும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, பிச்சை கேட்டு வருவார்கள். annamalaiயின் முழு மூப்பி அரசியல் கணக்கு. திமுகவை கிறுகிறுக்க வைத்த பாஜக. ஏளனம் எகத்தாளமாக பேசிய மு.க.ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட சிக்கல். அதிமுக பாஜக கூட்டணி வைக்கவே மாட்டார்கள் என்று மு.க.ஸ்டாலின் நினைத்திருந்த நேரத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் திடீர் கூட்டணி உருவானது. அதனால் இப்போது வரை திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் அந்த கூட்டணி குறித்தே பேசிக் கொண்டு வருகிறார்கள். அதுவரைக்கும் நாம் தான் அடுத்த முதலமைச்சர் என்று நினைத்துக் கொண்டிருந்த மு.க.ஸ்டாலினுக்கு இப்போது சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. அதேபோல்தான் மதுரையில் முருகன் மாநாடு நடந்து முடிந்த பிறகும் தொடர்ந்து மு.க.ஸ்டாலின் உள்பட திமுக புள்ளிகள் அந்த மாநாடு குறித்தே மீடியாக்களிடம் பேசி வருகிறார்கள். அந்த அளவுக்கு முருக பக்தர் மாநாடு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் திமுகவின் அரசியல் வரலாற்றில் இந்த அளவுக்கு இந்துக்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் யாருமே ஈடுபட்டதில்லை.
இந்து முன்னணி கூட திராவிட கட்சிகளை எதிர்த்து கடந்த 45 ஆண்டுகளாக அரசியல் செய்து வந்த போதும் இப்படி ஒரு மாநாட்டை அவர்கள் நடத்தியதில்லை. அதனால்தான் ஒட்டுமொத்த திமுகவினரும் புலம்பி தள்ளி கொண்டு வருகிறார்கள். அதோடு இத்தனை நாளும் இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் மோசமான முறையில் விமர்சனம் செய்து வந்த திமுகவினரும் இன்றைக்கு நாங்களும் இந்துக்கள் தான், நாங்களும் முருக பக்தர்கள் தான் என்று பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த முருகன் மாநாடு திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. குறிப்பாக திமுகவின் RS Bharathi இந்த மாநாடு குறித்து பேசும்போது பழனியில் மு.க.ஸ்டாலின் தலைமையில் நடந்த மாநாடு தான் உண்மையான ஆன்மீக மாநாடு என்று கூறினார். அதோடு மதுரையில் இவர்கள் நடத்தும் இந்த ஆன்மீக மாநாடு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றெல்லாம் கூறி வந்தார். ஆனால் இப்போது பார்த்தால் எங்கள் கட்சியிலும் தான் வேல் இருக்கிறார், முருகன் இருக்கிறார் என்று பேச்சை மாத்தி கொண்டு வருகிறார். அதே போல திமுகவின் அமைச்சர் ஐ. பெரியசாமி முருகப்பெருமான் எங்களிடத்தில் இருக்கும் போது அவரை வைத்து எப்படி பாஜக அரசியல் செய்ய முடியும் என்று கூறுகிறார். ஆனால் அமைச்சர் தங்கம் தென்னரசு திமுக 100 மாநாடுகள் நடத்தி சேர்க்க வேண்டிய ஓட்டுகளை பாஜக ஒரே மாநாட்டில் சேர்த்துள்ளார்கள் என்கிற உண்மையை உளறியுள்ளார். இதன் காரணமாக ஒட்டுமொத்த திமுகவும் கடுமையான விரக்திக்கு உள்ளாகி இருப்பது நன்றாக தெரிகிறது. குறிப்பாக கந்த சஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டத்தினர் அவமதித்த போது அதை வரவேற்ற திமுகவினர் இன்றைக்கு முருகன் எங்களுடன் தான் இருக்கிறார், நாங்களும் முருக பக்தர்கள் தான் என்று பேச தொடங்கி இருப்பவர்கள் அடுத்த அண்ணா அறிவாலயத்தில் கூட கந்த சஷ்டி கவசம் பாடுவார்கள் போல் தெரிகிறது. அந்த அளவுக்கு இந்த முருகன் மாநாடு திமுகவை நிலை தடுமாற வைத்திருக்கிறது. அதிலும் இந்த மாநாடு எந்தவித சலசலப்பும் இல்லாமல் மிக அமைதியான முறையில் பக்தி பரவசத்துடன் நடந்து முடிந்திருக்கிறது. இதை பார்த்துவிட்டுதான் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai இந்த முருக பக்தர்கள் மாநாடு தமிழக மக்கள் மத்தியில் மட்டுமே அரசியல் கட்சிகள் மத்தியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் இனிமேல் தமிழ்நாடு அரசியல் முருகன் மாநாட்டுக்கு முன்பு, முருகன் மாநாட்டுக்கு பின்பு என மாறப்போகிறது என கூறியிருந்தார். அதோடு இனிமேல் மீடியாக்களை சந்திக்கும் போது நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு திமுகவினர் சந்தித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. திருப்பரங்குன்றத்தில் திருமாவளவன் நெற்றியில் பூசிய திருநீரை அழித்தார். ஆனால் இனிமேல் திமுகவினர் நெற்றியில் திருநீரை பூசிக்கொண்டுதான் வெளியில் தலை காட்டப் போகிறார்கள். அப்படி ஒரு நிலையை தான் இந்த முருக பக்தர்கள் மாநாடு ஏற்படுத்தியுள்ளது என்றும் annamalai கூறியுள்ளார்.
விண்வெளியில் இருந்து பேசிய இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா. நேற்று விண்வெளிக்கு இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா உட்பட 4 பேர் அடங்கிய குழு பயணம் செய்தார்கள். இந்த 4 பேரும் 24 மணி நேரம் பயணம் செய்து இன்று காலை 4:30 மணிக்கு பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்தை அடைஞ்சிருக்காங்க. இவர்கள் 4 பேரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்துல 14 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு செய்ய போறாங்க. இந்த நிலையில விண்வெளியில இருந்தபடி இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா இந்திய விண்வெளி ஆய்வு நிலையத்துக்கு பேசியிருக்கிறார். அப்போது, இது ஒரு அற்புதமான பயணம். இந்த பயணத்தை பெருமையாக உணர்கிறேன். இங்கு 4 வீரர்களுடன் இருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. விண்வெளியில் எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் அமைதியாக காணப்படுகிறது. இந்த விண்வெளியில் நாங்கள் மிதந்து கொண்டிருக்கிறோம்.
இது மிகவும் ஆச்சரியமாகவும் வியப்பினையும் ஏற்படுத்துகிறது. இங்குள்ள எனது அனுபவங்களை அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன் என்று தெரிவிச்சிருக்கிறார் சுபான்சு சுக்லா.